Hi friends, welcome to daily life Tamil. இன்னைக்கு ஒரு சூப்பரான ஹாட் டாபிக் தான் நீங்க தம்ப்நெயிலே பார்த்துருப்பீங்க. quantmutualfundல நேற்று Sebi raid பண்ணியிருக்காங்க. ஸோ என்ன ப்ராப்ளம் நடந்துகிட்டு இருக்கு அப்படின்றத பத்தி தான் பேச போறோம். விவேக் அருவா சார் இருக்காரு. வணக்கம் சார்.
வணக்கம் மேடம்.
சார், இப்போ quantmutualfundல நேற்று ரைட் நடந்திருக்கு, அதுவும் சண்டே அதுவுமா நடந்திருக்கு.
ம்
Sebi பண்ணியிருக்காங்க.
ம் ம்
அவங்க எந்த சந்தேகத்தின் அடிப்படையில பண்ணியிருக்காங்க? இப்ப இதனால முதலீட்டாளர்கள் இதுல வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்கவங்களுக்குலாம் ஏதாவது ப்ராப்ளம் இருக்கா? என்ன நடந்துட்டு இருக்கு சார்? ஃபர்ஸ்ட் அதை பத்தி சொல்லுங்க.
ஓகே, சரி, Sebi கிட்ட வந்து சர்ச் அண்ட் சீஜர்னு சொல்லுவோம் இல்லை, இன்கம் டேக்ஸ் கிட்ட பவர் இருக்குல்ல, சர்ச்சும் பண்ணலாம், உங்களோட மொபைலு, லேப்டாப்பு, டாக்குமெண்ட்ஸு சீஸும் பண்ணலாம் அவங்க இன்வெஸ்டிகேஷன் பண்ணுறதுக்கு.
ம். ஓகே.
ஓகே, ஸோ Sebi கிட்டையும் வந்து சர்ச் அண்ட் சீஜர் பவர் இருக்கு, பார்லிமெண்ட் மூலியமாக கொடுத்த பவர் அது. ஓகே, ஸோ நேற்று வந்து Sebi என்ன பண்ணியிருக்காங்கன்னா, quantmutualfund ப்ரெமிசஸில் வந்து ரெய்டு நடந்திருக்கு, search and seizure raid. Suspicion, இது வந்து சஸ்பெக்ட். அவங்க என்ன வந்து ஒரு டவுட்ல, என்ன டவுட்டில் பண்ணியிருக்காங்கன்னா, மேபி ஒரு ஃப்ரண்ட் ரன்னிங் வந்து ஆயிருக்குன்னு சொல்லி. ஓகே, ஸோ ஃப்ரண்ட் ரன்னிங் ஆயிருக்குன்னு சொல்லி அந்த டவுட்ல வந்து ரெய்டு வந்து நடந்திருக்கு. இதுதான் விஷயம். ஓகே, ஸோ இதில் வந்து என்ன சொல்லுவேன், என்ன சொல்லணும்?
ம். Okay sir. So front running ஆயிருக்கும் அப்படின்னு சொல்றீங்க இல்லையா? ஃப்ரண்ட் ரன்னிங்னா என்ன பண்ணிருக்காங்க அவங்க?
ஆமாம்,
ஏதாவது மறைச்சு வச்சிருக்காங்களா?
ஓகே ஓகே ஓகே, அதுக்கு தான் நான் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். நீங்கள் வந்து எனக்கு கேட்கணும், ஃப்ரண்ட் ரன்னிங்னா என்ன first of all.
ஓகே Okay.
Okay, அதுக்கு தான் நான் வந்து வேணும்ன்ட்டு உங்களை வந்து கேட்டேன். ஃப்ரண்ட் ரன்னிங்னா என்னன்னா, சரி, இப்போ ஒரு மியூச்சுவல் ஃபண்ட் கம்பெனியோ ஒரு எஃப்ஐஐயோ ஒரு பெரிய புரோக்கரு, ஸ்டாக் புரோக்கரு, ஓகே, ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன், ஒரு ஸ்டாக் புரோக்கர் இருக்கார். ஓகே, அவர்கிட்ட வந்து ஒரு மியூச்சுவல் ஃபண்ட் கம்பெனி வந்து கிளைண்ட்டுன்னு வைங்களேன் எக்ஸாம்பிளுக்கு. ஓகே, ஸோ இன்றைக்கி வந்து அந்த மியூச்சுவல் ஃபண்ட் கம்பெனி வந்து ஒரு XYZ stock வந்து வாங்கணும்னு அந்த புரோக்கர் கிட்ட ஆர்டர் போட போகிறாங்க. ஃபைனா? ஸோ என்ன ஆகும், மேபி ஒரு மியூச்சுவல் ஃபண்ட் கம்பெனியோ எஃப்ஐஐயோ ஒரு பெரிய புரோக்கர், பிஎம்எஸ் புரோக்கரு யாராவது வந்து இந்த மாதிரி ஆர்டர் போட்டால் மேபி அவங்க வந்து பல ஆயிரம்லேருந்து பல பல லட்சக்கணக்கில் வந்து ஷேர் வாங்குவாங்க.
ம்.
கரெக்டாக? ஸோ எக்ஸாம்பிளுக்கு ஒரு ரிலையன்ஸை வாங்குறாங்க. ரிலையன்ஸ் எதுக்கு நான் எக்ஸாம்பிள் எடுக்கிறேன்னா, ஒரு பெரிய கம்பெனி இந்தியாவில் வந்து, அதுக்காக just an example. So Reliance வந்து இன்றைக்கி ஒரு 3000 ரூபான்னு வைங்களேன். ஸோ மேபி ஒரு கம்பெனி வந்து எஃப்ஐ வந்து ஆர்டர் போடணும்னா ஒரு ஆர்டர் போடலாம், 50,000 ஷேர் வாங்கு, 1 லட்சம் ஷேர் வாங்கு, இல்லைன்னா 10 லட்சம் ஷேர் கூட வாங்குன்னு சொல்லி. ரைட்டா? ஸோ அந்த மாதிரி பண்ணும்போது என்ன ஆகும், அந்த ஷேர் வந்து கண்டிப்பாக மேலே ப்ரைஸ் போகும். கரெக்டா? ஏன்னா அதிகமாக பை ஆர்டர் வருது. ரைட்டா? ஸோ இப்போ வந்து ஒரு புரோக்கர் கிட்ட வந்து ரிலையன்ஸ் ஒரு 1 லட்சம் ஷேர் வாங்கு, இல்லைன்னா 10 லட்சம் ஷேர் வாங்கு ஆர்டர் போடுறதுக்கு முன்னாடி, ஆர்டரை வந்து பிளேஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி அந்த புரோக்கர் ஆர் what ever என்ன பண்ணுறாங்கன்னா, அவரோட ஃப்ரெண்ட்ஸு, ரிலேட்டிவ்ஸு, சொந்தக்காரங்க, ஓகே, தெரிஞ்சவங்க, அவங்கள வந்து இன்ஃபார்ம் பண்ணலாம். That is நான் வந்து இந்த மாதிரி, ஏன்னா ரிலையன்ஸில் வந்து நான் உதாரண எக்ஸாம்பிள் எது கொடுக்குறேன்னா, ரிலையன்ஸ் வந்து பெரிய கம்பெனி, அந்த மாதிரி நடக்கிறதுக்கு சான்ஸ் கம்மி. ஆனால் மிட் அண்ட் ஸ்மால் கேப்பில் வந்து நிறைய நடக்கலாம், ரைட்டா? ஸோ சின்ன கம்பெனியில் வந்து நீங்கள் பெரிய ஆர்டர் போட்டிங்கன்னா டக்கு டக்குன்னு 20% மேலே கூட போயிடும், ரைட்டா?
ம்.
ஸோ அந்த ஆர்டர் போடுறதுக்கு முன்னாடி நான் என் சொந்தக்காரங்களை எல்லாமே வந்து நான் ஃபோன் பண்ணி இன்ஃபார்ம் பண்ணிடுறேன், இந்த மாதிரி என்கிட்ட ஆர்டர் வந்திருக்கு, ரைட்டா? ஸோ இந்த ஷேர் வந்து ஏறும், நீங்கள் வந்து இப்போ வாங்கிடணும் உங்களால் எவ்வளோ முடியுதோ, ரைட்டா? ஸோ அவங்க வாங்க போகிறது மேபி 1000 10,000 அந்த மாதிரி, அதில் வந்து ப்ரைஸ் மேலே போகாது.
ம்.
ஆனால் அவங்க வாங்கின அப்புறம் அதான் ஃப்ரண்ட் ரன்னிங். நான் வந்து முதல்ல ஃப்ரண்ட்டில் வந்து இன்ஃபர்மேஷன் வந்து நான் பாஸ் ஆன் பண்ணுறேன், இந்த மாதிரி நான் ஆர்டர் ப்ளேஸ் பண்ண போகிறேன்னு சொல்லி. ஓகே, ஸோ என்ன ஆகும், அவர் வாங்கிடுவார்.
ம்.
அதுக்கப்புறமா வந்து இவர் வந்து எஃப்ஐயோட ஆர்டர் வந்து ப்ளேஸ் பண்ணலாம், ஆர் மியூச்சுவல் ஃபண்ட் கம்பெனியோட ஆர்டர் வந்து ப்ளேஸ் பண்ணுவார் மார்க்கெட்டில். பண்ணும்போது என்ன ஆகும், திடீர்னு அந்த ஸ்டாக் வந்து மேபி ஒரு 20% அப்பர் சர்க்கியூட் போயிடும், ரைட்டா? ஸோ அது மேலே போகும்போது இவர் வந்து இவரோட சொந்தக்காரங்க யார் யார் வாங்கினாங்களோ அவங்க வந்து வித்துட்டு வெளியே வந்துடுவாங்க. இதுதான் front running. So front running வந்து நீங்கள் அன்எத்திக்கலாக நீங்கள் வந்து ப்ரீ இன்ஃபர்மேஷன் வந்து கொடுக்குறீங்க, கொடுத்துட்டு அதில் வந்து லாபம் சம்பாதிக்க பார்க்குறீங்க, அதுதான் ஃப்ரண்ட் ரன்னிங். இது வந்து இல்லீகல். ஓகே, ஸோ முதல் கேள்வி நீங்கள் என்ன கேட்கலாம்னா, இந்த மாதிரி வந்து முதல்ல ஆயிருக்கா எங்கேயாவது?
ஓகே.
இது வந்து வேர்ல்டு ஓவர் எல்லா எக்ஸ்சேஞ்சஸ்லையும் வந்து ஆகும்.
ஓகே சார்.
சரி, எல்லா ஹியூமன் பீயிங்ஸ் தான், ரைட்டா?
ம்.
எல்லாரும் வந்து கொஞ்சம் அதிகமாக சம்பாதிக்கணும்னு ட்ரை பண்ணுவாங்க. ஸோ சில பேர் வந்து அன்எத்திக்கல் வேஸில் வந்து இந்த மாதிரி ட்ரை வந்து கண்டிப்பாக பண்ணுவாங்க. ஸோ ஃப்ரண்ட் ரன்னிங் வந்து இந்தியாவுக்கு புதுசு இல்லை, உலகத்துக்கு வந்து புதுசு இல்லை, இந்தியாவிலும் வந்து நடந்திருக்கு. இன்ஃபேக்ட் போன வருஷம் கூட செபி வந்து சில பேரை வந்து பேன் பண்ணிருக்கு இதுக்காக, மியூச்சுவல் ஃபண்ட் கம்பெனிலேருந்து.
ம்.
ஓகே, இன்னைக்கு வந்து நம்ம குவாண்ட்டை பற்றி பேசுகிறோம், அப்போ வந்து வேற கம்பெனி பற்றி பேசிட்டு இருந்தோம், ரைட்?
ஓகே.
ஸோ இது வந்து முதல்ல கூட ஆயிருக்கு, அது ஒன்று. ஸோ இல்லீகல். அதனால வந்து செபி வந்து இது மாதிரி ஒரு ஸ்ட்ரிஞ்சன்ட் லாஸ் வச்சதுனால அவங்க வந்து சர்ச் பார்க்குறாங்க. இப்போ மெயினான கேள்வி நீங்கள் என்ன கேட்கலாம்னா, இதெல்லாம் ஆயிருக்கு, ஓகே, இப்போ quant mutual fund வந்து ஃபோக்கஸ்ல இருக்கு, ஸோ நிஜமாக பண்ணியிருக்காங்களா? அவங்க வந்து ஒரு டவுட்ல தான் போய் ரெய்ட் பண்ணியிருக்காங்க, நடந்திருக்கலாம்னு சொல்லி. ஓகே, ஸோ இப்போ இன்கம் டேக்ஸ் ஒரு ரெய்டு வருதுன்னா அவர் வந்து அவரோட இன்கம்மை வந்து காமிக்கலன்னு சொல்லி ஒரு டவுட்ல தான் அவங்க போவாங்க.
ம்.
ஸோ போயிட்டு செக் பண்ணும்போது மேபி அந்த டவுட் வந்து இருக்கலாம், நிஜமாவே இருக்கலாம், அவங்க வந்து நிஜமாவே ஃப்ரண்ட் ரன்னிங் பண்ணிருக்கலாம், ஆர் மேபி பண்ணிருக்க மாட்டாங்க, ரைட்டா? ஸோ அதுக்காக வந்து
ஸோ இதுக்கான ரிசல்ட் அப்படின்றது இன்னும் வரல இல்லையா? அவங்க பண்ணாங்களா பண்ணலையா அப்படின்னு.
அதெல்லாம் ஸ்லோவாக எடுக்கும், அதை சில மாதம் ஃபியூ மந்த்ஸ் கூட எடுக்கலாம் அதுக்கெல்லாம் வரத்துக்கு.
ம். ம்.
ஏன்னா சரி, இது வந்து இதில் வந்து நிறைய டீட்டெயில்ஸு நிறையா
அப்ப அது வரையும் இந்த கம்பெனி இயங்காதா இல்ல அது ஒன்றும் பிரச்சனை இல்லையா?
இருக்கு. அதுதான் வர அடுத்த கேள்வி, சரியா?
ம்.
ஸோ இது மாதிரி பண்ணியிருக்காங்க இல்லையா வந்து இப்போத்துக்கு வந்து டவுட்டு தான்.
ம்.
ஸோ ஒரு கிரைம் வந்து ப்ரூவ் ஆகிற வரைக்கும் அது வந்து கிரைம் இல்லை, ரைட்டா? ஸோ இன்னைக்கு வந்து டவுட்டு, அவ்வளோதான்.
இப்போ மெயினான விஷயம், ஸோ கம்பெனிக்கு என்ன ஆகும், இதில் ஏஎம்சியில் இன்வெஸ்ட் பண்ணலாமா கூடாதா, உங்கள் பணம் சேஃபா? ஓகே, ஸோ ஒருவேளை சே ஃபண்ட் ரன்னிங் நடந்துருக்கு, ரைட்டா? ஸோ அது வந்து Sebi வந்து பின்லைஸ் பண்ணால் நம்ம முதலீட்டாளர்கள் வந்து பயப்பட தேவையில்லை. ஓகே, உங்கள் பணம் ஃபண்டில் எப்படி இருக்கோ அப்படியே தான் இருக்கும்.
ஓகே.
இதுக்கு முன்னாடி கூட மற்ற மியூச்சுவல் ஃபண்டில் கூட ஆயிருக்கு. ஓகே, சில இதுங்க வந்து சில இண்டிவிஜுவல்ஸ் பண்ணுற வேலை இது. ஓகே, கம்பெனி வந்து ஃபுல்லாக ஃப்ராடாக இருக்காது. சில இண்டிவிஜுவல், இப்போ வந்து ஒரு கம்பெனியில் வந்து 100 பேர் வேலை செய்கிறாங்கன்னா மேபி ஒருத்தன் வந்து ஏதாவது பண்ணுவான் தப்பா, ரைட்டா? ஸோ யாரை வந்து அவங்க நிஜமாக பண்ணிருக்காங்கன்னா, யார் பண்ணிருக்காங்க Sebi கண்டுபிடிச்ச அப்புறம் அவங்க மேலே ஃபைனு, இல்லைன்னா அவங்களோட ட்ரஸ்டி மேலே ஃபைனு, பெனல்ட்டி, பேன் பண்ணுறது, இதெல்லாம் வந்து Sebi வந்து கண்டிப்பாக பண்ணுவாங்க. ஓகே, ஆனால் நம்ம போட்ட பணம் வந்து சேஃபு தான். நம்ம போட்ட பணம் வந்து எங்கேயும் போகாது, அது வந்து சேஃபு தான். மார்க்கெட் மேலே கீழே போகிறதுனால நம்ம ஃபண்டு வேல்யூ கீழே மேலே போகும், அது எப்பயும் ஆகிற விஷயம் தான், ரைட்டா? ஆனால் ஃபண்டு எங்கேயும் போகாது. இதுக்கு முன்னாடி கூட மியூச்சுவல் ஃபண்ட்ஸில் ஆயிருக்கு, எஃப்ஐஎஸ்ல ஆயிருக்கு, எல்லா இடத்துலையும் ஆயிருக்கு. ஆனால் அவங்க வந்து க்ளோஸ் எல்லாம் ஆகாது. ஓகே, ஸோ நிறைய பேர் வந்து இன்ஃபேக்ட் என்கிட்ட நிறைய கால் வந்து காலையில் வந்தாச்சு.
ம்.
லக்கிலி நாங்கள் வந்து அவ்வளோவா போடல, ஆனால் நிறைய பேர் வந்து இன்வெஸ்ட் பண்ணி வச்சிருக்காங்க, ரைட்டா? அவங்க கால் பண்ணி தான் கேட்டாங்க, சார் எடுத்துடணுமா? எதுவுமே எடுக்க தேவையில்லை, நீங்கள் வந்து அதுக்காக வந்து பயப்பட தேவையில்லைன்னு தான் சொல்லி நான் எல்லாருக்கும் சொல்லியிருக்கேன். So nothing to fear. ஆனால் one way it is good. எதுக்குன்னா இந்த மாதிரி பண்ணாதான் எப்பயுமே, ஏன்னா இன்வெஸ்டிகேஷன் பண்ணிட்டு இப்போ போலீஸ் வந்து ரோட்ல நின்று ஹெல்மெட் போடலன்னா பிடிப்பாங்கன்னு தெரிஞ்சாதானே நம்ம வந்து ஹெல்மெட் போடுறோம், ரைட்?
ம்.
ஸோ அந்த மாதிரி Sebi வந்து இன்வெஸ்டிகேஷன் பண்ணிட்டு தான் இருப்பாங்கன்னு சொன்னால் ஃபியூச்சருக்கு வந்து எப்பயுமே நல்லது. ஸோ இந்தியன் மார்க்கெட் வந்து ரொம்ப ரொம்ப safe because SEBI is very strict, simple.
Okay.
Okay, so பயப்படுறதுக்கு எதுவுமே இல்லை madam.
Okay sir. But ஆனா வந்து செய்திகள் பார்த்தீங்க அப்படின்னா அந்த குவாண்ட் மியூச்சுவல் ஃபண்டை பத்தி அப்படி ஓபன் பண்ணா போதும் அப்படியே பரபரன்ட்டு வந்துகிட்டே இருக்கு. போட்ட முதலீட்டாளர்கள்லாம் வந்து ஐயையோ ஏதோ ஆயிடுமோ அப்படின்ற ஒரு பயத்திலேயே இருப்பாங்க போல இருக்கு.
அது மக்கள் பயப்படுவாங்க. என்னன்னா மக்கள் பயப்படுவாங்கல்ல, மக்கள் வந்து ரொம்ப ரொம்ப பயப்படுவாங்க.
அந்த மாதிரி. ம்.
நம்ம வந்து இதுக்கு முன்னாடி ஒரு நிறைய விஷயம் பத்தி எல்லாம் பேசியிருக்கோம்.
ம்.
ஸோ அது நியூஸ் எல்லாம் வரும்போது நிறைய பேர் பயப்படுவாங்க. ஆனால் அதுக்கப்புறம் ஒரு 2-3 நாள் கழிச்சு பார்த்தா எதுவுமே இருக்காது, எல்லாம் சேமாக தான் இருக்கும், ரைட்டா?
ஓகே. ம்.
ஸோ அதுக்காக இந்த டாபிக் வந்து நல்ல டாபிக். ஆனால் பயப்படுறதுக்கு எதுவுமே இல்லை, ஃபண்ட் அப்படியே தான் இருக்கும், உங்கள் பணமும் சேஃப் தான். என்ன ஒரே ஒரு சின்ன விஷயம் என்னன்னா, அவங்களோட ஹோல்டிங்ஸோட ஸ்டாக்ஸ் என்னென்ன இருக்கோ அதில் வந்து கொஞ்சம் அப் டவுன் வாலட்டிலிட்டி கொஞ்சம் அதிகமாக இருக்கலாம், அவ்வளோதான். அது வந்து 2 நாள் சரியாயிடும் எல்லாமே,
Okay sir. So இப்போ வந்து அந்த ஃபண்டு வச்சிருக்கவங்க, அதாவது அந்த குவாண்ட் மியூச்சுவல் ஃபண்டு யாரெல்லாம் முதலீடு பண்ணிருக்கீங்களோ அவங்களாம் பயப்பட தேவையில்லை, இது எல்லாமே சரியாயிடும் அப்படின்னு இருக்காரு.
அவ்வளோதான் மேடம்.
நிறைய பேர் யோசிச்சுட்டு இருந்திருப்பீங்க. நம்ம அதனால தான் இந்த டாபிக் இன்னைக்கு இமீடியட்டாக போட்டோம். Thank you sir.
ரொம்ப நன்றி மேடம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மறுபடியும் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.